புதுச்சேரி மாநிலத்தின் ஏனாம் பிராந்தியத்தில் பள்ளியின் அருகில் உள்ள நீச்சல் குளத்தில் ஒன்றாம் வகுப்பு மாணவன் தவறி விழுந்து உயிரிழந்த சம்பவம் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் இது குறித்த கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் எழில்குமார் வழங்கிட கேட்கலாம். எழில்குமார், இந்த சம்பவம் எப்படி எப்போது ஏற்பட்டது? குறிப்பாக அந்த நீச்சல் குளம் யாருக்கு சொந்தமானது? முழு விவரம்.
புதுச்சேரி மாநிலத்தின் யானம் பிராந்தியமானது ஆந்திர கரையோரம் உள்ளது. இந்த யானம் பிராந்தியத்தில் உள்ள அரசு தொடக்க பள்ளியில் ஏழு வயது சிறுவன் சாய் ரோஹித் என்பவன் ஒன்றாம் வகுப்பு படித்து வருகிறார். இதனிடையே இன்று மதியம் மதிய உணவு இடைவெளியின் போது பள்ளியின் அருகே உள்ள அரசு சார்பில் கட்டப்பட்டுள்ள இந்த நீச்சல் பயிற்சி செய்யும் நீச்சல் குளம் அருகே அவரது நண்பர்கள் மூன்று பேருடன் சென்றுள்ளார். அப்பொழுது எதிர்பாராத விதமாக இந்த ஒன்றாம் வகுப்பு படிக்கும் சாய் ரோஹித் என்ற மாணவன் நீச்சல் குளத்தில் தவறி விழுந்து விழுந்துள்ளான். இதனை அடுத்து அவர் அவர் உடன் வந்த இரண்டு இரண்டு நண்பர்கள் உடனடியாக அருகில் உள்ளவர்களிடம் தகவல் தெரிவித்தனர். இருந்த பொழுதிலும் அவர்கள் வந்து மீட்பதற்குள்ளாகவே அந்த ஒன்றாம் வகுப்பு படிக்கும் மாணவன் சாய் ரோஹித் முழுவதுமாக இந்த நீச்சல் குளத்தில் இந்த குடிநீரை குறித்து உயிரிழந்தார். இதனை அடுத்து அவரது உடலை உடனடியாக எடுத்து அருகில் உள்ள அரசு மருத்துவமனைக்கு கொண்டு சென்று பரிசோதித்த பொழுது அவர் ஏற்கனவே உயிரிழந்ததாக மருத்துவர்கள் தகவல் தெரிவித்துள்ளனர். மேலும் உயிரிழந்த அந்த நீச்சல் குளத்தில் தவறி விழுந்த சாய் ரோஹித்துக்கு லேசான அந்த பண் கண் பார்வை குறைபாடு உள்ளதாக அவரது ஆசிரியர்கள் தகவல் தெரிவித்துள்ளனர். இதனிடையே புதுச்சேரி அருகே உள்ள அந்த யானம் பிராந்தியத்தில் பள்ளி மாணவன் நீச்சல் குளத்தில் தவறி விழுந்து உயிரிழந்த சம்பவம் தொடர்பாக ஏனாம் பிராந்திய போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். மேலும் ஒன்றாம் வகுப்பு மாணவன் நீச்சல் குளத்தில் தவறி விழுந்து உயிரிழந்த சம்பவம் அப்பகுதியில் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.
விவரங்களுக்கு நன்றி எழில்குமார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.